இதை ஏன் உங்ககிட்ட சொல்றேன் தெரியுமா? உன் பலவீனங்களையும் உன் உணர்வுகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில பலவீனமான கீழான எண்ணங்களையும் யாரிடத்திலும் சொல்லாத. நீ அந்த இடத்தை விட்டு போயிட்டன்னா நீ சரியான ஜோக் மெட்டீரியலா மாறுவ. அது உனக்கு தெரியாது, உன் முன்னால நிகழ்த்தி காட்ட மாட்டாங்க. நீ போன உடனே நீ ஜோக் மெட்டீரியலா மாறுவ, இல்லை ரொம்ப பேத்தட்டிக் மெட்டீரியலா மாறுவ. அதுக்கா பிறந்தோம். நின்னு அடிக்கணுமா இல்லையா? அடுத்தவர்கள் முன்னால் நின்று நிமிர்ந்து நிற்க வேண்டுமா இல்லையா? நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் உன் பலவீனங்களை கொஞ்சம் ஆற போட்டு கடந்து போ. வாழ்க்கை மிக மிக அற்புதமானது, மிக பெரிதானது. அந்த நான் இப்படி சொல்றேன் குழந்தைகளை, இப்படி சொல்றேன். நீ இந்த இந்த eight standard, nine standard, tenth standard, eleventh, டுவெல்த்லாம் இருக்கல்ல, துறைமுகத்தில் கட்டப்படுகின்ற கப்பல் கட்டப்படு, அழுத்தி கட்டுவாங்க, வலிக்கும், இரும்புகளால் அடிக்கப்படும், ஃப்ளோர் ஃப்ளோரா கட்டப்படும், கட்டப்படு. ஏன் தெரியுமா? இது துறைமுகத்தை விட்டு போய் நடுக்கடலில் அது ஆழ்கடலை சந்திக்கின்ற பொழுது, அது சூறாவளிகளை சந்திக்கின்ற பொழுது, அது நெடுப்பயணங்களை சந்திக்கின்ற பொழுது, இங்கே கட்டிய யாரும் அங்கே உதவிக்கு வர மாட்டார்கள். அங்கே நீதான். இதோ நாங்கள் முன்வரிசையில் உட்கார்ந்து இருக்கிறோம், எல்லோரும் நடுக்கடலில் பயணம் செய்திருக்கக்கூடிய கப்பல்கள். நான் இவங்க எல்லாரையும் பார்த்து கேட்கிறேன், நாமெல்லாம் ஏன் தெரியுமா சார் சாதனையாளர்கள்? தப்பே செய்யாதவர்களா நாமெல்லாம்? ஒரே தப்பை திரும்ப செய்யாதவர்கள், தெரிஞ்சுக்கிட்டு நிறுத்தினவங்க. ஒரு கட்டத்தோட நிறுத்துகின்ற பொழுதுதான் அடுத்தது என்ன என்பது ஒரு வெளிச்சத்திற்கு வரும். குழந்தையை கையை உதறி விட்டு அப்படி மேலே ஏறிக்கிட்டே இரு. உனக்கு வாழ்க்கை பல சூழலை தரும்.